நமஸ்காரம். உங்க கல்பனா ஸ்ரீகாந்த். மகர ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த பதிவு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. கடைசியில் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட போறீங்க. இந்த 10 நிமிஷம் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு உண்டான வின்னிங் சீக்ரெட்ஸ் தான் சொல்ல போகிறேன். அந்த வின்னிங் சீக்ரெட்ஸ் எந்த கம்பேரிட்டிவ் ஸ்டடியில் சொல்ல போகிறேன் அப்படின்னா, 2025 3 கிரகங்களுமே சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் 3 பேருமே பெயர்ச்சி ஆறாங்க. அந்த பெயர்ச்சினால இப்போ எதெல்லாம் நீங்கள் பண்ணணும், எதெல்லாம் வெயிட் பண்ணி பண்ணணும், வெயிட் பண்ணி பண்ணுறதுனால என்னென்ன ப்ளஸஸ் அப்படின்றத செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து கொடுக்க போகிறேன். நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, மகர ராசி இப்போ astrology நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட், அதில் நீங்களே உங்களுக்கு தெரியுது. மகர ராசின்னு சொல்லும்போது அடட நம்ம சூப்பராக சொல்ல போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே என்ன கேட்குறீங்க அப்படி தெரியுமா? ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்னா, மேடம் சனி பகவான் வந்து ஏழரை சனி முடிஞ்சு ராகுவா அப்படின்னு கேட்குறீங்க. ராகு 7ல கேதுவா, விமோச்சனங்கள் இருக்கா இல்லையா கேட்குறீங்களா இல்லையா? உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஓகே, சரி, நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை சூஸ் பண்ணுங்க, ஆல் என்ற ஆப்ஷனை ஆல்வேஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு. அடுத்த ரவுண்டில், அதாவது 2025 அது வரைக்கும் கண்டிப்பாக சில நெகட்டிவ்ஸ் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்காக கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே மாத கிரகங்கள் வந்து மகர ராசிக்கு பாசிட்டிவ் ட்ராக்ல தான் போயிட்டுருக்கு. ஆனால் அறியாத பயம், புரியாத கவலை இன்னும் தான் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல ஆரோக்கியத்தில் கேர் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். நீங்கள் ஆனால் ரிலாக்ஸ்டு மோஷனுக்கு வந்துடுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் சீக்ரெட் அப்படின்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை ஆயில் பாத் எடுங்க, ஆயில் மசாஜஸ் போங்க. அதே மாதிரி எலும்பு நரம்புகளை நீங்கள் பார்த்துக்கோங்க. நடக்கும்போது எச்சரிக்கையாக நடங்க. கால் அப்படின்றத மனசுல நிலைநிறுத்தி, அதாவது கால் வைக்கும் போதே ரொம்ப ஊர்ஜிதமாக வச்சு நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு வின்னிங் சீக்ரெட். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமெல்லாம் முடியலையே, பிரச்சனைகள் முடியலையே, ஆனால் கம்ப்ளீட்டாக ஒரு விஷயத்தை ஜெயிக்க முடியலையே, எங்கெல்லாம் முடியலையே முடியலையேன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாம் வெயிட் பண்ணுங்க. நல்ல நேரம் பக்கத்தில் இருக்கு, கண்டிப்பாக முடிஞ்சிடும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ராகு கேது வந்து அடுத்த ரவுண்டில் உங்கள் மேலேயே ராகும் 7ல கேது வந்தாலும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். தோ குருனுடைய பார்வை அப்படின்றது உங்க மேல இல்லைன்னாலும் கவலைப்பட வேண்டாம்.
ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நீங்க கவனிக்கணும். என்னன்னா அந்த ராகுவை குரு பகவான் பார்க்கிறார், அது அடுத்த ரவுண்ட்ல பிளஸ். அதே மாதிரி இன்னொரு பிளஸ் என்ன தெரியுமா? கொஞ்சமா மகர ராசிக்காரங்க டியூன் ஆயிருக்கீங்க, மெச்சூரிட்டின்றது பிரம்மாண்டமா வந்துடுச்சு. ஸோ உங்க மேலேயே ராகுவும் 7ல கேதுவும் அடுத்த ரவுண்ட்ல வந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது, இருக்காது, இருக்காது. ஸோ அப்போ எப்படி இருக்கணும் நீங்களே யோசிச்சிருப்பீங்களே, என்ன வெயிட் பண்ணுங்க. அடுத்த that is 2025 பொன்னான காலம் மார்ச் எண்டுக்கு பிறகு. டில் தென் ஸ்லோ ஸ்டெடி முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சிகளில் பாசிட்டிவாக தான் ப்ரொசீட் பண்ணணும். இப்படி பண்ணிட்டானே அப்படி வச்சிட்டானே அப்படின்ற நல்ல காலம் வரக்கூடியதை வேஸ்ட் பண்ணுறதுக்குண்டான விஷயங்கள் செஞ்சிடக்கூடாது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ ஒரு பாசிட்டிவான ஆங்கிள் போயிருக்கீங்க. லாஸ்ட் காலகட்டங்கள் எல்லாமே ஏன் ஒரு 6 வருஷம்னு கூட வச்சுக்கோங்களேன், அப்போ நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் இப்படி பண்ணிட்டான் வச்சுட்டான், எல்லாரோடையும் விரோதம், எதிரி. ஆனா இப்போ உங்களுக்கு பலம். அந்த பலம்ன்ற ஒரு விஷயத்த இந்த ஒரு 5 மாசத்துக்குள்ள நான் அவன் மேல கேஸ் போடுறேன், கூடாதவனோட சேர்ந்து மற்றவனை நான் பார்த்துக்கிறேன், போடா இப்படி பண்ணல இப்ப ஏன் காலண்டா அப்படின்னு நீங்க பண்ணீங்கன்னா பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிறது மட்டும் இல்லை, மாட்டிக்காம ஜெயிச்சா கூட நீங்க ஜெயிக்கல. ஏன் அப்படின்னா நல்ல காலத்துல நல்ல வளர்ச்சியை பார்க்கணுமே ஒழிய நல்ல காலத்தை உங்களுடைய விரோதி ஒரு எதிரி நீங்க வந்து மனசுன்ற ஒரு விஷயம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றத அல்ப சந்தோஷம். அந்த அல்ப சந்தோஷத்தை எதிர்நோக்கி இந்த காலகட்டத்தை மகர ராசி மகர லக்ன அன்பர்கள் தயவு செஞ்சு யூஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா ராகு கேது அங்கதான் இருக்கார். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எச்சரிக்கையா இருந்து நீ போடா கடவுள் பார்த்துக்குவார், யூனிவர்ஸ் இருக்கு, நீங்க ப்ரே பண்ணி அவங்களையும் பிளஸ் பண்ணி, இது வந்து மகரிஷி சொல்றது, அதாவது எதிரியையும் பிளஸ் பண்ணு, அவன் வேலையை பார்த்துட்டு போவான், உன்னுடைய வளர்ச்சி இருக்குன்ற பெரிய தத்துவத்தை நீங்க இப்போ உணர்ந்திருப்பீங்க. அதைத்தான் மகரிஷியும் சொல்லியிருக்கார். ஸோ அதை நீங்க பின்பற்றி, நான் ஏன் இந்த வார்த்தையை திரும்பி திரும்பி சொல்றேன் அப்படின்னா, இப்போ உங்களுடைய தசா புத்திகள் நல்லா இருந்ததுன்னா நீங்க வெற்றி பயணத்தை நோக்கி ஓடுவீங்க. அப்படி இல்லைன்னா வெற்றி பயணத்தை, வெற்றி நல்ல காலத்தை இந்த நெகட்டிவானதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி சார். நல்ல காலங்கள் மறுபடியும் கிடைக்காது மகர ராசி மகர லக்ன அன்பர்களே. ஸோ நீங்கள் உங்களுடைய தொழில் வளர்ச்சி, உங்களுக்கு உண்டான முயற்சி, நீங்கள் ஜாபில் இருக்கீங்க, உங்களோட இருக்கிறவங்க உங்களுக்கு வேற மாதிரி ட்ரீட் பண்ணியிருந்தாலும், உங்கள் ஹெச்ஆர் உங்கள் கம்பெனி எதுவாக இருந்தாலும் அங்கெல்லாம் அவங்கள பற்றி நெகட்டிவாக எழுதி வச்சுட்டு வர்றது போன்ற சிறு சிறு விஷயங்கள் கூட பண்ணாதீங்க.
ஏன்னா நீங்கள் தான் பண்ணீங்கன்றது மாட்ட வைக்க வந்துடும் ராகு. அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் வருது. ஸோ எதுவாக இருந்தாலுமே பார்ட்னர் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை சார். ஒரு ஷர்ட் எடுக்க போகணும், ஒரு சாரி எடுக்க போகணும் அப்படின்னாலே ஏற்ற மாதிரி நின்று எடுத்து போடுறவங்க பார்ட்னர். ஸோ அவங்க மனசை கோன்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நடந்திருந்தாலும் இப்போ அதுக்குண்டான ஒரு மன்னிப்பு கேட்கக்கூடிய பீரியட். மன்னிப்பு கேட்கறதுனால மைனஸ் இல்லை, என்னமோ இப்படி ஆயிடுச்சு, நீங்களும் மனசில் வச்சுக்க வேண்டாம், நானும் மனசில் வச்சுக்கிறேன், வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுடைய வளர்ச்சிக்குண்டான பிள்ளையார் சுழி. ஏன்னா நெக்ஸ்ட் ரவுண்டில் கேது வராருன்றதை விட சிம்ம கேது வரார் அப்படின்றத மனசுல வச்சுக்கணும். லக்னத்துல ராகு. ஸோ எது எடுத்தாலும் ஸ்பீட் எடுக்கும், எது எடுத்தாலும் மல்டிப்ளை பண்ணும் ராகு. ஸோ உங்க கையில மகர ராசி மகர லக்ன அன்பர்களே, எதை எடுத்து மல்டிப்ளை பண்ண போறீங்கன்றது நீங்க யோசிச்சுக்கோங்க. எது பண்ணினா சந்தோஷமா இருக்குன்றதை யோசிச்சுக்கோங்க. ஸோ அந்த multiplication is in your hands. So உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரோடையோ அல்லது குடும்ப ஜோதிடர்கிட்டையோ நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது சனி பகவான் ஃபேவரபிளா அன்ஃபேவரபிளா, ராகு கேது ஃபேவரபிளா அன்ஃபேவரபிளா அப்படின்றதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி ப்ரொசீட் பண்ணுங்க. நீங்கள் என்னுடைய ஆசையெல்லாம் மகர ராசி அப்படின்னாலே நீங்கள் எக்கச்சக்கமாக உழைப்பீங்க. உழைப்புக்கு உண்டானவர்கள் நீங்கள். அந்த உழைப்பு பெரிய ரிசல்ட்ஸ் பாசிட்டிவாக கொடுக்கும். அது நல்ல உழைப்பாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். ஓகே, இந்த பீரியடை யூஸ் பண்ணுங்க. வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.